அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் தமிழகம் முழுவதும் அதிரடியான மாற்றம். பேருந்து பயணிகளுக்கு சற்று முன்பு வெளியான மகிழ்ச்சியான அறிவிப்பு. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு ஜூலை நான்கு ஐந்து தேதிகளில் தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி முப்பது சிறப்பு பேருந்து இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு இன்று நான்காம் தேதி முன்னூற்றி இருபத்தைந்து பேருந்துகளும் நாளை ஐந்தாம் தேதி முன்னூற்றி எழுபத்தைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. அதேபோல சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு இன்று நான்காம் தேதி ஐம்பத்தைந்து பேருந்துகளும் நாளை ஐந்தாம் தேதி சனிக்கிழமை ஐம்பத்தைந்து பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. அதேபோல பெங்களூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. சென்னை மாதவரத்திலிருந்து நான்காம் தேதி இன்று மற்றும் ஐந்தாம் தேதி நாளை இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. ஞாயிறன்று சொந்த ஊரிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டும் உள்ளனர். தொலைதூர பயணம் மேற்கொள்ள உள்ள பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு T N S T C dot in மற்றும் மொபைல் செயலி மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது.